ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், கோழிக்கு தீனி போட்டால் வரமாட்டேங்குது பாருங்கள். ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு இங்கே பாருங்க, தீனி கொண்டாந்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே வந்து அங்கே கூப்பிட்டா அங்கே போகுது. இதுக்கு என்ன பண்ண, பா பா, அந்த பக்கம் ஒரு கோழி இருக்குது, வா வா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எதையுமே கூப்பிட்டா வர மாட்டேங்குது. எல்லாமே வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது, வந்து சாப்பிட மாட்டேங்குது. இங்கே பாருங்க, பா பாருங்க, அது மாதிரி கோழிக்கும் குஞ்சோடு இருக்குது. அது அது வந்து சாப்பிடலான்னு பார்த்தா சாப்பிட மாட்டேங்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே எடுத்து வந்த அரிசி அப்படியே இருக்குது. நம்ம போனால் தான் சாப்பிடுமோ பார்ப்போம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போனால் தான் போய் சாப்பிடுது. பாருங்களேன், இப்போ போடுற பாருங்கள், வரும் பாருங்களேன். பாருங்க, போட்டேன் பாருங்கள், எல்லாமே போட்டேன் பாருங்க, நிறையா வருது பாருங்க. இப்போ பார்த்தீங்களா, பக்கத்தில் நிற்கிறதுனால வர்றதில்லை பாருங்க. அது வந்து பறிச்சுக்கிட்டே தான் இருக்குது, வந்து சாப்பிட மாட்டேங்குது. இதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு பாருங்க. இந்த அது அது வந்து எல்லாத்தையும் மிரட்டுது. இந்த பாருங்க, எல்லாம் இங்கே வந்துடுச்சு. போய் ஆரம்பம் திங்க மாட்டேங்குது அரிசியை. பாருங்க, அது போட்டு அங்கே பறிச்சுட்டு கிடக்குது. குஞ்சு கோழி, குஞ்சு கோழி ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, குஞ்சோடு இருக்குது, ஓடுது. பக்கத்தில் போனோம்னா குஞ்சை கூட்டிகிட்டு ஓடுது. இங்கே பாருங்க, அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்குது இப்போ. பாருங்க, சாப்பிட்டுது பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன அப்டேட்டு பாருங்க. அது பறிச்சுக்கிட்டே தான் இருக்குது ஒழிய வந்து அரிசி திங்க மாட்டேங்குது. சின்ன ஒரு அப்டேட். நீங்களாம் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.